இரண்டாயிரம் இருபத்தி நான்கு இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடருக்கான அட்டவணை வெளியிடப்பட்ட நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போட்டிக்கான விளம்பரத்தில் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா புகைப்படம் இடம்பெற்றிருக்கிறது. இருபது ஓவர் உலகக்கோப்பை அட்டவணை மற்றும் விளம்பரங்களை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி வெளியிட்டு வரும் நிலையில அவர்கள் ஏன் பாண்டியாவை இந்திய அணியின் கேப்டனாக முடிவு செய்து விளம்பரத்தில் பயன்படுத்தினார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு இந்திய இருபது ஓவர் அணியின் நிரந்தர கேப்டனாக ஹர்திக் பாண்டியா ஆகக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இரண்டு ஆயிரம் இருபது மூன்று ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பை தொடரில் பாண்டியா காயமடைந்து கிரிக்கெட் ஆட முடியாத நிலையில் இருக்கிறார். இரண்டு ஆயிரம் இருபது நான்கு ஐபிஎல் தொடரில் அவர் முழு உடற்தகுதியுடன் ஆடினால் மட்டுமே இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் இடம்பெற முடியும். இதனிடையே ரோஹித் சர்மா இருபது ஓவர் உலகக்கோப்பையில் ஆட விரும்புவதாக அறிவித்துள்ளார். அவரே அணியின் கேப்டனாக செயல்படுவார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இருபது ஓவர் உலகக்கோப்பையில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி குறித்த விளம்பரத்தில் ஷஹீன் அப்ரிடி ஒரு புறமும் ஹர்திக் பாண்டியா மறுபுறமும் இடம்பெற்றுள்ள.